கடைசங்க காலத்துக்கும் முற்பட்ட பாண்டியர்கள். கடைசங்க காலம் என்று சொல்லப்படும் கிபி இரண்டாம் நூற்றாண்டுக்கு முன் இருந்த பாண்டிய மன்னர்களை பற்றி செப்பேடுகளிலும் கல்வெட்டுகளிலும் தான் சங்க நூல்களிலுமிருந்தும் மிக சிறந்த அளவிலேதான் அறிந்து கொள்ள முடிகிறது. அவர்களை பற்றிய வரலாறு கதையளவமாக சிறு சிறு குறிப்புகளே காணப்படுகின்றன. பாண்டியன் நெடியோன். பாண்டியன் நெடியோன் என்ற மன்னனை பற்றி புறநூற்றில் காண்கிறோம். இப்பாண்டிய மன்னன் குமரி நாடு அழிவதற்கு முன் இருந்தவன். இவன் அக்குமரி நாட்டில் பஃறுளி என்ற ஆற்றை வெட்டுவித்தவன் என்றும் கடல் தெய்வத்துக்கு திருவிழா நடத்தியவன் என்றும் அறிகிறோம். முன்னீர் விழாவின் நெடியோன் நன்னீர் பஃறுளி மணிலும் பலவே என்னும் புறநூற்றின் ஒன்பதாவது பாட்டின் அடிகள் இம்மன்னனை பற்றி அறிய உதவுகின்றன. இவன் சங்க காலத்துக்கு மிக நெடுங்காலத்தின் முன் வாழ்ந்தவன் என்றும் ஊகிக்கலாம் யூகிக்கலாம். பல்யகாசாலை முதுகுடுமி பெரும்வழுதி. வழுதி என்பது பாண்டியர்களுக்குள்ள பட்ட பெயர்கள் ஒன்று. வழுதி, மாறன், பாண்டியன் ஆகிய இவை ஒரு பொருள் சொற்கள். இப்பாண்டியன் காலத்தில் ஆரிய கருத்துக்களும் சமய வழக்கங்களும் தமிழ்நாட்டில் புகுந்துவிட்டன. கிமு ஏழாம் நூற்றாண்டிலே ஆரியர்கள் தமிழ்நாட்டில் புகுந்த மன்னர்களை வயப்படுத்தி தங்கள் கருத்துக்களையும் சமய வழக்க பழக்கங்களையும் புகுத்தி இருக்க வேண்டும். எனவே பாண்டியர்களும் ஆரியர் சமய வழக்க பழக்கங்களுக்கு ஆளானவர்கள். தமிழ்நாட்டின் ஆரியர்கள் வருவதற்கு முன்னர் யாகங்கள் செய்ததில்லை. யாகங்களை எதிர்த்து பௌத்தமும் சமமும் சமணமும் இம்மன்னன் காலத்தில் தமிழகத்தில் மிகுதியாக பரவவில்லை போலும். பல்யாகசாலை முதுகுடுமி முதுகுடுமி பெருவழுதி எனது இயற்பெயர் குடுமி என்பது. இம்மன்னன் அறிய ஆரிய சமய முறையை பின்பற்றிய பல யாக யாகசாலைகள் நிறுவி யாகங்கள் பல செய்தான். இதனால் இம்மன்னன் பாண்டியன் பல்கு பல்யாகசாலை முதுகுடுமி பெரும்வழுதி என பாராட்டப்பட்டுள்ளான். இவரது சிறப்பை விளக்கக்கூடிய ஐந்து பாடல்கள் புறநூற்றில் காணப்படுகின்றன. காரிக்கிழார் என்ற புலவர் இப்பாண்டிய மன்னனை நோக்கி, வேந்தே, நினக்கு எவ்வுலகத்துக்கும் புகழ் உண்டாகுக. நீ கோல் நடுநிலையில் நிற்க, நின் படையும் குடியும் சிறப்புறுக. சிவபெருமான் கோயிலே வலம் வருவதற்கு நின் குடை பணிக நான்மறை முனிவர் கைகுவித்து வாழ்த்து போதும் கடைசங்க காலத்துக்கு முற்பட்ட பாண்டியர்கள் தலைப்பணிக மதியமும் ஞாயிறும் போல நீடு வாழ்க என்று வாழ்த்தி உள்ளார்கள்.
நெட்டியம்மையார் என்ற புலவர் பாண்டியன் மு முதுகுடுமி பெருவழுதி அரிவழியில் போர் நடத்தும் பண்பு மிக்கவன் என்றும் பஃறுளி ஆற்று மண்ணிலும் நீடு வாழ்வானகு என்றும் வாழ்த்தியுள்ளார். மேலும் இப்பாண்டிய மன்னனை குறித்து அந்த நெட்டியம்மையார் பசுவையையும் பார்ப்பாரையும் பெண்களையும் நோயாளிகளையும் மகப்பெருத்தவர்களையும் வெளியேற்றிவிட்டு அறப்போர் செய்தவன் முதுகுடுமி என்றும் இம்மன்னன் முற்குறிய நெடியோன் வழி வந்தவன் என்றும் சிற்பித்து சிறப்பித்து பாடியிருக்கிறார். முதுகுடுமி பெரு வீரனாக விளங்கியது மட்டும் பன்றி பெரும் கொடையாளியாகவும் இருந்து பாணர்களையும் பரிசிலர்களையும் ஆதரித்தான். இவனது வீரத்தை புகழ்ந்த நெட்டியம்மையார், அரசே, உன் படைக்கு தோற்றே வேந்தர் பலர். நீ பல யாகசாலைகளை அமைத்து அவற்றில் நட்ட தூண்கள் பல, அவற்றுள் எவற்றை தொகை மிகுதியானது என்று நயம்பட பாடியுள்ளார். நெடும் பள்ளியதான் என்ற புலவர் முதுகுடுமியின் வள்ளல் தன்மை ஒரு பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். விரலியாற்றுப்படையாக அமைந்துள்ளது அப்பாட்டு. விரலியே இக்காலத்தே பொருட்களை உண்டும் வருந்தும் நாம் முதுகுடுமி பெருவழுதியை கண்டு வருவோமாயின் பொற்கை உணவு நீங்கி இனிய உணவு கொள்ளும் செல்வம் பெறலாம். வருக செல்வோம் வருக செல்வோம் என்னும் கருத்துடையது அச்செய்யுள். இங்கு குறிப்பிட்டுள்ள பாண்டியன் நெடியோன் மிக நெடும் கல பழங்காலத்து மன்னன் என்றும் அவர் குமரி நாடு அழிந்து போவதற்கு முன்னே இருந்தவன் என்றும் அவனால் அக்காலத்தில் குமரி நாட்டின் பஃறுளி என்ற ஆறு வெட்டப்பட்டது என்றும் அறிகிறோம். மிக நெடுங்காலத்துக்கு பின் வந்த அவனது வலியனானது பழையாக சாலை முதுகுடுமி பெருவழுதி முக்கடற் செல்வன் ஆடியவனாக அடியவனாக இருந்தமின்றி அறுதா அறுத்தாறு போர் செய்த பண்பும் வல்லமையும் மிக்கவன் என்றும் உணர்கிறோம்.